இன்று தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோஜியோ அமைப்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களுடைய ஜாக்டோஜியோனுடைய பேரமைப்பு இன்று அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் இந்த தமிழக அரசை வன்மையாக கண்டித்து மிக பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம் தமிழக அரசு நேற்று எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள் நான்கு முதல் நான்கு அமைச்சர்கள் எங்களுடைய ஜாட்வாஜியோடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் மிக முக்கியமான நான்கு அமைச்சர்கள் நிதித்துறை அமைச்சர் உட்பட நான்கு அமைச்சர்கள் எங்களுடன் பேசினார்கள் கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது எல்லா கோரிக்கைகளையும் நாங்கள் விளக்கிச் சொன்னோம் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்திட வேண்டும் இந்த அரசு கொடுத்த வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி கடந்த காலத்திலே வந்து தலைவராக இருந்த பொழுது நாங்கள் போராடிய இடமெல்லாம் ஓடோடி வந்து எங்களுடைய தோல் மீது கை போட்டு நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று சொன்ன அந்த கோரிக்கை உட்பட எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அனைத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்களும் ஏகோபித்த குரலில் நாங்கள் கோரிக்கை வைத்தோம் இரண்டரை மணி நேரம் நான்கு அமைச்சர்களும் கேட்டார்கள் கேட்டு கடைசியிலே என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் இன்று மாலை முதலமைச்சர் இங்கு வருகிறார் தலைமைச் செயலகத்திற்கு வருகிறார் அவருடன் கலந்து பேசி உங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை மீண்டும் உங்களை இதே இடத்தில் தலைமைச் செயலகத்தில் பத்தாவது மாடியில் இருக்கக்கூடிய கான்பரன்ஸ் உங்களை சந்தித்து நாங்கள் உங்களுடைய கோரிக்கை எதை எது ஏற்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிறோம் ஆகவே நீங்கள் எங்கு சென்றாலும் எட்டு மணிக்கு மீண்டும் வந்துவிடுங்கள் நாங்களும் நான்கு அமைச்சர்களும் வந்துவிடுகிறோம் என்று சொல்லிவிட்டு போனவர்கள்தான் ஆனால் அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள் தலைமைச் செயலத்திற்கு அமைச்சர்களும் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர்களும் முதலமைச்சருடன் பேசினார்கள் ஆனால் பேசி எங்களை அழைப்பார்கள் அழைப்பார்கள் என்று ஆவலோடு காத்திருந்தோம் ஆனால் கடைசியிலே என்ன அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகள் எதுவும் ஏற்க முடியாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியதனுடைய அடிப்படையில் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அந்த நான்கு அமைச்சர்கள் மீண்டும் எங்களை எட்டு மணிக்கு சந்திக்கிறோம் என்று சொன்ன அந்த நான்கு முக்கிய அமைச்சர்கள் மீண்டும் எங்களை பார்க்கவே இல்லை அவர்களும் திரும்பிவிட்டார்கள் இத்தகைய மோசமான செயலை ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களையும் வஞ்சிக்கின்ற செயலை ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் முதுகில் குத்துகின்ற இந்த நம்பிக்கை துரோக செயலை இன்று தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஜாக்டோஜியா அமைப்பில் அமைப்பினர் மாவட்ட வாரியாக இந்த அரசாங்கத்தை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இதுவரை நாங்கள் பார்த்த முதலமைச்சர்களிலே சொன்னதை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நான்கு ஆண்டுகளாக நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாங்கள் சொல்ல சொன்ன வாக்குரிய ஒண்ணு கூட கொடுக்கிறது சொல்லல நிறைவேற்றல நேத்தங்க முதலமைச்சர் அங்கு தலைமை செயலாக வந்திருக்கிறாரு நாங்க அத்தனை பேரும் இருக்கிறோம் எங்களை மீட் பண்ணி பேசி இருக்கலாம் சொல்லி இருக்கலாம் ஆகவே எங்களை பேசுவதற்கு எங்களை சந்திப்பதற்கு அந்த முதலமைச்சருக்கு மனம் இல்லை அவருக்கு எங்களை தான் அவர் உச்சகட்டமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார் ஆகவே இந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக நாங்கள் வென்றெடுக்க முடியும் இன்று தமிழ்நாடே கொந்தளிப்பில் இருக்கிறது ஆசிரியர்கள் அரசுகளும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள் நீங்கள் ஏமாற்றினால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் ஏமாறுவீர்கள் ஏமாறுவீர்கள் இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நாலு வாரம் அவகாசம் எங்களை ஏமாத்துவதற்காக எங்களுடைய போராட்டத்தை தள்ளி வைப்பதற்காக நாலு வருஷம் நம்ம கொடுத்திருக்கிறோம் அவகாசம் கொடுத்திருக்கிறோம் ஆகவே வார என்பது முழுக்க முழுக்க எங்களுடைய போராட்ட உணர்வை மழுங்கடிப்பதற்காக ஆசிரியர் அரசு சங்கத்தில் பிளமை உண்டாக்குவதற்காக அதன் மூலமாக அவர்கள் அந்த மீன் பிடிப்பதற்காக எங்களை பிளவுபடுத்தி அவர்கள் ஆதாயம் தருவதற்காக இந்த தவறான போக்கை கண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே எங்களை இனியும் நீங்கள் ஏமாற்ற நினைக்கிறீர்கள் ஏமாற்றி விட்டீர்கள் என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்து லட்சம் அரசும் அரசு புரிந்து கொண்டார்கள் ஆகவே நாங்கள் இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குமோ அத்தனையும் நாங்கள் செய்து முடிப்போம் இரண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் எங்களுடைய வேலையை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ பணி எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதையும் செய்து முடிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம் அந்த நிலைமை உங்களுக்கு ஏற்படக்கூடாது என்று நாங்கள் கவலைப்படுகிறோம் அது உங்கள் கையில்தான் இருக்கிறது